எந்த சமையல் செய்வது உங்களுக்கு கடினமாக இருக்குது? இல்ல இல்ல கடுப்பா இருக்குது.
அப்படி எதுவுமே இல்லையே.
ஏதாவது இருக்கும்ல, இதை சமைக்க சொல்றாங்க ரொம்ப கடுப்பா இருக்கு, நிறைய வேலைகள் இருக்குது இதை பண்றதுக்கு அப்படின்னு இருக்கும்ல.
Mostly non veg.
என்ன காரணம்?
அதில் கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அதனால.
எந்த விஷயம் பண்ண சொல்றாங்க ரொம்ப ஈஸியா இருக்கிற சமையல்?
ஈஸியாக ரசம், காரக்குழம்பு, இதை மாதிரி ஐட்டம்.
சாம்பார் சாதம்.
என்ன காரணம்?
எல்லாம் பாஜி வச்சுட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இந்த விஷயம் சமைக்க சொல்றாங்க ஜாலியா இருக்குன்னு நினைக்கிற ஒரு சமையல்.
தயிர் சாதம் ஈஸியாக முடிஞ்சிடும்.
நான்வெஜ் தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அதை சமையல் பண்ண சொல்லும் போது தான் எங்களுக்கு டென்ஷன் ஆகும் நான்வெஜ்ஜில்.
என்ன காரணம்?
ம் அன்டைமில் வாங்கிட்டு வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஆ அவியல்னா ரொம்ப பிடிக்கும். அதை பண்ணுற நேரம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். பண் சேர்ந்தே பண்ணுவோம் ரெண்டு பேரும்.
அப்படி ஒன்றும் கிடையாது.
ஏதாவது ஒன்று இருக்குல்ல, கடுப்பா இருக்கிற இந்த விஷயம் சமைக்க சொல்றாங்க கடுப்பா இருக்குது.
ஏதாவது நான்வெஜ்.
என்ன காரணம்?
நான்வெஜ் அவ்வளோவா இது கிடையாது. நான்வெஜ்னா ரொம்ப ஸ்மெல் வரும்ல, அதில் அது சமைக்கிறது கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். பிடிச்ச டிஷ்ஷுன்னா டிஃபனில் பொங்கல். பொங்கல் நல்லா பிடிக்கும்.
சாப்பாடு செய்யறதே கடுப்பாக தான் இருக்கு.
சரி, இந்த சாப்பாடு டோட்டலா சாப்பாடு செய்யறது கடுப்பு. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு?
ஆ ஆமாம், பிரியாணி.
சாப்பாடு செய்யறது கடுப்பா இருக்கு.
வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்லாம்ல.
ஈஸியா இருக்கும். ஈஸியா?
ஈஸி, அதுதான் ஈஸி.
இல்ல இல்ல ஈஸியா இருக்கிற சமையல்
ஈஸியாவா? சாம்பார் ரைஸ்.
ரொம்ப கடுப்பாக இருக்குது வஜிடி தான்.
வஜ்ஜி.
ஆமாம், ஏன்னா அது ரொம்ப சுத்தம் பண்ணணும், ரொம்ப அதில் நாற்றடிக்கிறது, அந்த ப்ராப்ளம் தான் இருக்குது.
என்ன காரணம்? எது செய்யறது ரொம்ப ஈஸி, ஜாலியா இருக்கும்பா சொன்னா ஜாலியா இருக்கும்.
அப்படி பார்த்தா சாம்பார், சோறு.
சாம்பார் என்ன காரணம்? ஈஸியா இருக்கு.
அது குக்கரில் வச்சா சீட்டு அடித்தா ஆகிடும் வேலை. அதால் அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. சாதம் அதுங்க பொரியல் மட்டும் சிம்பிளாக இருந்தால் போதும். அதுதான் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
அப்படின்னு சொல்கிற டிஷ்ஷு பிரியாணி.
என்ன காரணம்?
அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இதெல்லாம் நிறையா இருக்குல்ல, அதெல்லாம்.
எது சொல்லும் போது ஈஸியா இருக்குது? ஆ, இது ஈஸி சொல்லிட்டாங்க நம்ம.
சோறு, குழம்பு, அவ்வளோதான். அப்பளம்.
ஸோ அதுல இருக்கிற வேலை இதுல இருக்காதுன்னு சொல்லி.
இதில் இருக்காது.
பிடிச்ச சாப்பாடு
பிடிச்ச சாப்பாடு பிரியாணி தான்.
பிரியாணி வந்து சாப்பிட, ஆனா அதை பண்ணும்போது கடுப்பா இருக்கும்.
கடுப்பாக இருக்கும்.
சாப்பாடு செய்யவே கடுப்பாக இருக்கு.
ஆ சரி நின்னுங்க, ஏன் போறீங்க?
ஐயோ லேட் ஆகுது.
அது இருக்குல்ல. அப்போ சாப்பிட சொன்னா
சாப்பிட சொன்னா டேஸ்டியாக சாப்பிடலாம்.
சாப்பிட பிடிக்கும், சாப்பாடு செய்ய பிடிக்காது.
பிடிக்காது.
பன்னிக்கறி.
எ- எ- என்ன காரணம்?
ஏன்னா அதில் நிறைய ஆயில் வருதுல்ல, அதனால. ஆயில் ஆயில்
அதனால பண்ண கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்க. சரி, இந்த சமையல் சொல்றாங்க ஜாலியா இருக்குன்னு சொல்ற சமையல்.
சிக்கன் பிரியாணி.
என்ன காரணம்?
அது நல்லா ஸ்பைசியாக நல்லா டேஸ்ட்டாகவும் வருது. எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் வந்துடுதுல்ல, அதனால.
சிக்கன் சிக்கன் கிக்கன் மட்டன் அதுதான் கடுப்பாகும்.
என்ன காரணம்?
அது மசாலாலாம் அரைக்கணும், ஓடணும், நல்லா டேஸ்ட்டாக பண்ணணும், அதுதான்.
சரி, இந்த சமைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு.
ஈஸின்னாலாம் சாம்பார், இது சப்ஜி, அதுதான் பாஜி கிஜி அதெல்லாம் அப்படி தான்.
ஆனா என்ன காரணம்?
எப்படி செய்யணுமோ அப்படி தான். ஈஸியாக இருக்குது ஈஸியாக எடுத்துக்கணும், கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக எடுத்துக்கணும்.
சாம்பார்.
என்ன காரணம்?
சாம்பார் செய்கிறதுக்கு கடுப்பாக இருக்குது. அதில் வந்து சம்திங் எப்படின்னாக்கா முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போடணும் இல்லைங்களா, அதனால கடுப்பாக இருக்குது சாம்பார்.
ம் இந்த சமையல் செய்யறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு.
சிக்கன், மட்டன், எறா.
எல்லாரும் சிக்கன் மட்டன் கஷ்டம்னு சொல்லுவாங்க.
இல்லை, எனக்கு ஈஸி, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரேட் என்னோடது.
எனக்கு கடுப்பாகிறது ரசம் வைக்கிறது தான் பிடிக்காது.
என்ன காரணத்தினால கடுப்பாகுது ரசம்?
அது எனக்கு பு ரசமே பிடிக்காது எனக்கு. அதனால் எனக்கு ரொம்ப
எந்த சமையல் பண்ண சொன்னா ஈஸி அப்படின்னு நினைக்கிறேன்?
ஈஸி எந் எந்த எந்த சமையலும் ம் அதை மட்டும் எனக்கு பிடிக்காது.
இது இது பண்ண இதை சொன்னா வெறும் ரசம் வத்தல வைக்கிறது, ரசம் நாசமா போயிரும்.
ஆம்.
பாவக்காய் குழம்பு கடுப்பு, அது யாருக்கும் பிடிக்காது. அது ரொம்ப பிடிக்காதது ஒன்று.
என்ன காரணம் பிடிக்காது?
அதுக்கு யாருக்கும் பிடிக்காது, கசப்பாக இருக்குல்ல, அந்த சீஸ் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆ
இந்த இந்த விஷயம் வந்து பண்ண சொல்றாங்கப்பா ஜாலி அப்படின்னு நினைக்கிற ஒரு சமையல்.
அதான் non veg, fish, mutton, chicken sub எல்லாருக்கும் பிடிச்ச ஐட்டம்.
இல்ல, அது அது வந்து கஷ்டம் இல்லை.
கஷ்டம் இல்லையா, அது ரொம்ப ஈஸியான ஐட்டம், எல்லாருக்கும் பிடிச்சது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு அது.
பாயாசம் பிடிக்காது செய்ய.
என்ன காரணம்?
ஏன்னா அதுக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் எனக்கு ப்ரிப்பேர் இல்லை, அதனால.
ம் சரி, இந்த சமையல் வந்து பண்ண சொல்றாங்க ரொம்ப ஈஸி.
சிக்கன் கிரேவி
என்ன காரணம்?
பிடிக்கும், செய்யவும் பிடிக்கும், சாப்பிடவும் பிடிக்கும்.
சாதம், சாம்பார், ரசம் இதெல்லாம் ஈஸி. கொஞ்சம் நார்த் இந்தியன் சாப்பாடுனா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
பிரியாணி.
என்ன காரணம்?
பிரியாணி டைமு சிக்கனு கொஞ்சம் லேட் ஆகுது, அதனால நமக்கு அவ்வளோவா பிரியாணி வராது, அதனால பிரியாணி பிடிக்காது.
சரி, இந்த விஷயம் பண்ண சொல்றாங்க நல்லா ஜாலியா இருக்கு அப்படிங்கிற ஒரு சமையல்.
இட்லி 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 பண்ணால் ஜாலியாக இருக்கும், பட்டுன்னு முடிஞ்சுது.
சமையல் என் தள்ளாலுமே பெஸ்ட்டாக தான் பண்ணுவோம். அப்படியெல்லாம் கடுப்புலலாம் இல்லை.
இந்த விஷயம் பண்ண சொன்னா எரிச்சல்.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா சமையலே எனக்கு பிடிக்கும். சாப்பாடு என்ன சொல்கிறது செய்யறதுக்கு நான் சாப்பாடு செய்யறது ஃபேமிலி மெம்பர் ருசித்து சாப்பிட்றாங்களே, அது எப்படி கடுப்பாகும் நம்மளுக்கு சாப்பிட்ற விஷயத்தில்.
இந்த இந்த சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் நான் சமைச்சதுலேயே பெஸ்ட்டான சாப்பாடு.
நான் பிரியாணி பண்ணுவேன் பெஸ்ட்டாக.
அது சிக்கன் மட்டன் சமைக்கிறது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும்.
என்ன காரணம்? என்ன காரணம்?
அது என்ன வாடை அடிக்கும் எங்களுக்கு.
இந்த விஷயம் சமைக்க சொல்றாங்க ரொம்ப ஈஸியா இருக்கு.
பருப்பு சாம்பார் ரசம்லாம் ஈஸியாக இருக்குது.
பிரியாணி.
என்ன காரணம்?
ஏன் செஞ்சதில்ல, தெரியாத விஷயம் இல்லை, அதை எப்படி செய்யறதுன்னு தான். அது சாப்பிட்றவங்க பாவம், அதனால.
இந்த விஷயம் எனக்கு இந்த இந்த விஷயம் வந்து எனக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிற.
ஆ, அதுவும் பிரியாணி தான்.